கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கும் கர்த்தர் நம்ம கிட்ட என்ன பேசுவார் தெரியுமா? கர்த்தர் நமக்கு துணை செய்கிறாராம். எவ்வளவு அழகான வார்த்தை இல்லையா? அதற்கு ஆதாரம் எடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு துணை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில வெட்கங்கிறது கிடையாது. எவ்வளவு நல்ல வார்த்தை இல்லையா? இன்னைக்கு நம்மளை நேசிக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்மளை விட்டு பிரியலாம். ஆனால் நம்ம விட்டு விலகாத பிரியாத ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்காங்க. அதனால் கவலைப்பட்டு போகாதீங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், எல்லாரும் எல்லா நிமிஷமும் எல்லா செகண்ட் நம்ம கூட இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஆனா கர்த்தர் நம்ம கூட இருப்பாங்க. எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, எக்ஸாம் ஹால் வரைக்கும் தான் அம்மா வர முடியும், எக்ஸாம் ஹால்குள்ளே நீ தான் போகணும், அங்கே கர்த்தர் தான் உனக்கு உதவி செய்ய முடியும்ட்டு. அதுதான் வாழ்க்கை. அப்போது நம்ம வாழ்க்கையில் சின்னதுலேருந்து பெருசாகிற வரைக்கும் பெற்றோர், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் துணைவி எல்லாமே இருக்கலாம். ஆனால் எல்லா காலகட்டத்திலையும், அதாவது நம்ம தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னிலிருந்து நம்மளை தாங்கி ஏந்தி சுமந்து நம்ம கூட இருக்கிறது கர்த்தர் மட்டும்தான். எவ்வளோ நல்ல ஆண்டவர் இல்லையா? அதனால நீங்கள் ஒன்று நினைக்கணும், கர்த்தர் நமக்கு துணை செய்கிறபடினால் நம்ம வெட்கப்பட்டு போக மாட்டோம். அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே தியானிச்சிருக்கோம் உத்தமனுக்கு கர்த்தர் துணைன்ட்டு. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இருங்கிறாங்க. அப்போ ஆபிரகாமுக்கு என்ன பலன் கிடைச்சது? ஈசாக்கு வாக்கு தத்தத்தின் சந்ததி கிடைச்சாங்க இல்லையா? இன்னைக்கு கர்த்தர்ட்ட நம்ம அதான் கேட்க போறோம், உத்தம குணத்தை எனக்கு தாங்கப்பான்ட்டு. ஏன்னா உத்தம குணத்துல கர்த்தர் பிரியப்படுகிறாருன்ட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம வாழ்க்கை உத்தமமா இருக்கணும்ன்ட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். நம்மளால முடியாது, ஆனா கர்த்தர் நம்மளுக்கு துணை செய்யும் போது நம்மளால வாழ முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முதல்ல ஒரு ஆசைப்படணும், நான் உத்தமமா வாழணும், கர்த்தருக்காக வாழணும். இப்படி முடிவெடுத்து பாருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அதனால என்னன்னா, கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார், கலங்காதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏசாயா நாற்பத்தொன்னு ஆறு அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் நம்ம வலது கையை பிடித்துட்டு இருக்காராம். நம்மளை பயப்படாதேன்னு சொல்றாங்க, நம்மளுக்கு துணை நிற்கிறார். அதனால என்ன வாழ்க்கையில பிரச்சனை போராட்டங்கள்னு பயப்படாதீங்க. கர்த்தருடைய வலது கரம் நம்மளை பிடித்து கொண்டு இருக்கு, நம்ம கையை பிடித்துட்டு இருக்கு. சரியா? அவர் வலது கரத்தால் நம்ம அணைக்கிறார், இடது கரத்தால் நம்மளை தேற்றுகிற தேவனா. அதனால கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார், பயப்படாதீங்க. கர்த்தருடைய காரி பாதத்துல உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை வைங்க, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நமக்கு துணை செய்கிற கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோகப்பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த வேலை உங்கள் சமூகத்தில் பாராட்டின கிருபைக்காக நன்றி தகப்பனே. இன்னைக்கு இந்த மாதத்துல எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நீங்க எங்களுக்கு துணை செய்கிறீங்கப்பா. நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நாங்கள் பயப்பட போவதில்லை. ஏன்னா கர்த்தாவே, எங்கள் வலது கையை பிடித்து நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் உனக்கு துணை நிற்கிறேன்ட்டு.
இந்த பிள்ளைங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் இதை அப்படியே செய்து மகிமைப்பட பொருட்காய் ஸ்தோத்திரம். பிதாவே, சகல துதி கன மகிமைக்கு செலுத்துங்க. கர்த்தாவே, மீட்பரும் ரட்சகருமாய் கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபம் இந்த தாழ்மையை நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார், பயப்படாதீங்க. இந்த மாதம் மாத்திரம் இல்லை, நம்ம ஜீவகால பரியந்தம் கர்த்தர் நம்மளை நடத்தி நமக்கு துணை நின்று காரியங்களை ஜெயமாய் மாற்றி தருவார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.